இருக்கிறேண்ணா.
சரி, உங்களுக்கு யாராச்சும் சொந்தக்காரங்க யாராச்சும் இருக்காங்களா?
ஐயே, சொந்தக்காரங்கெல்லாம் தூரமாக இருக்கிறாங்கண்ணா ஊரில்.
சரி, நீங்கள் எவ்வளோ வருஷமாக இங்கே வாழ்ந்துட்டுருக்குறீங்க?
நாங்கள் இங்கே இந்த வீட்டுக்கு வந்து வந்து 30 வருஷம் ஆகுதுண்ணா. நாங்கள் இந்த ஊருக்கு வந்து 50 வருஷம் ஆகுது. சேலத்துலேருந்து வந்தோம்.
சரி.
கொடுத்தோம்.
சரி, சாப்பாட்டுக்கெலாம் என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடு இப்போ காசு வந்துக்கிட்டு இருந்ததுன்னா ஏதோ அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேண்ணா.
ம். ம். சரி, இப்போ எத்தனை மாதமா காசு வரதில்ல?
இப்போ 3 மாதமாக வரலைங்கண்ணா.
சரி, இப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க?
இப்போ ஏதோ கொஞ்சம் கொடுக்குறாங்க, ஏதோ ஆள் கொஞ்சம் அப்படி முதல்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறேண்ணா.
சரி. சரி, உங்களுக்கு யாராச்சும் சொந்தக்காரங்க யாராச்சும் இருக்காங்களா?
ஐயே, சொந்தக்காரங்கெல்லாம் தூரமாக இருக்கிறாங்கண்ணா ஊரில்.
சரி, நீங்கள் எவ்வளோ வருஷமாக இங்கே வாழ்ந்துட்டுருக்குறீங்க?
நாங்கள் இங்கே இந்த வீட்டுக்கு வந்து வந்து 30 வருஷம் ஆகுதுண்ணா. நாங்கள் இந்த ஊருக்கு வந்து 50 வருஷம் ஆகுது. சேலத்துலேருந்து வந்தோம்.
சரி, உங்களுக்கு ம்.
அம்மா எல்லாம் இருந்தாங்க. அம்மாலாம் இறந்துட்டாங்க, 15 வருஷம் ஆகுது.
ம்.
நானும் அம்மாவும் இருந்தோம்.
ம்.
அம்மாவும் போயிட்டாங்களா, அப்புறம் நான் இங்கேயே இருந்துக்கிட்டோம். அப்புறம் வீட்டுக்காரங்க கூட சரி நீ இருக்கிற வரைக்கும் இங்கேயே இரு, எங்கேயும் போகாதேன்ட்டாங்க.
வாடகை கேட்குறது இல்லைங்களா?
வாடகை வாங்குவாங்கண்ணா.
எவ்வளோ வாடகை?
300 ரூவாண்ணா.
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
யாருமே இல்லை.
நான் சின்ன பிள்ளை எனக்கு தெரிஞ்ச அப்படி நான் இப்படியே தான் இருக்கிறேன்.
சரி. ம். கண்ணு மட்டும் தான் தெரியாதா உங்களுக்கு?
நான் கண்ணும் தெரியாது, காலும் கொஞ்சம் இதுதாண்ணா.
சரி.
காலு கை எல்லாமே.